சுதாகரோட முகத்துல தாலியை தூக்கி எறிஞ்ச இனியா சப்போர்ட்டா நிற்கிற பாக்கியாவினுடைய குடும்பம். இந்த மாதிரி இன்னைக்கான Bakyalakshmi சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் தான் எடுத்த அவசர முடிவால தான் இனியாவோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி கோபி பாக்கியா கிட்ட புலம்புறாரு. நீ சுதாகர் குடும்பம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ டைம் சொன்ன, ஆனால் உன்னை நம்பாம அந்த சுதாகர் குடும்பத்தை நம்பி நம்ம மகளோட வாழ்க்கையை பாழாக்கிட்டேனே அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்றாரு. ஆனால் இனி சின்ன தப்பு கூட நடக்காது, இனியாவோட வாழ்க்கையை நானே சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்ததும் ஜெனி அவங்க பண்ணது ரொம்ப தப்பு, அவங்க மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தடுத்த நிலையில சுதாகர் பேசின வார்த்தையும் சந்திரிகா துமுறா நடந்ததையும் பற்றி கோபி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இனியாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இனியாவினுடைய வாழ்க்கையை நினச்சி கோபி ரொம்பவே வருத்தத்தில் இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நிதிஷ் எப்படியும் 2 நாளைக்குள்ளே வெளியே வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி சுதாகர் சந்திரிகா கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இனியா கிட்ட போயிட்டு எப்படியாச்சும் சமாதானம் பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சுதாகர் சொல்கிறாரு. ஆனால் சந்திரிகா அந்த திமிர் பிடிச்ச குடும்பம் ரவுடித்தனத்தை காட்டிட்டு போனாங்க, அவங்க வீட்டு பொண்ணு நமக்கு தேவையே இல்லை, நிதிஷுக்கு வேற கல்யாணம் பண்ணுவோம், அதுவும் முடியலை அப்படின்னா அவன் தனியாகவே இருக்கட்டும், ஆனால் அந்த இனியா மட்டும் வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சுதாகர் இனியா நம்மளோட இருந்தால் தான் சரியாக இருக்கும், நிதிஷுக்கு அதுதான் பாதுகாப்பாகவும் இருக்கும், அதனால் நிதிஷ் வெளியே வந்ததும் நீயும் நானும் கோபியோட வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்ததா கோபியினுடைய குடும்பத்தில் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை நினச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது இனியா எனக்கு பெருசாக நிதிஷ் மேலே எந்த அபிப்பிராயமும் இல்லை, நாங்கள் யூரோப்புக்கு போன அந்த 2 நாட்கள் மட்டும்தான் நான் சந்தோஷமாக இருந்தோம், திரும்பி இங்கே வந்ததுமே அவருடைய சுயரூபம் தெரிஞ்சிருச்சு, அந்த குடும்பத்தை பற்றியும் எனக்கு புரிஞ்சிருச்சு, அதனால் இந்த ஒரு விஷயம் என்னை பெருசாக பாதிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விஷயத்தை கேள்விப்பட்ட எழிலும் வீட்டுக்கு வராரு. அப்போது இனியா என்னோட வாழ்க்கை சம்பந்தமான ஒரு முடிவை நான் தனியாக எடுத்திருக்கேன், எனக்கு இனி நிதிஷ் வேண்டாம், அதனால் அவரை விவாகரத்து பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எல்லாருமே அதிர்ச்சியான நிலையில இனியா சொன்னதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருவாங்க. அந்த வகையில் இனி இனியாவுக்கு சப்போர்ட்டிவாக பாக்கியாவினுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் ஆறுதலாக நிற்க போகிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.